Hello friends, good evening. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு ஈவினிங் விளாக் பார்க்கலாமா? வழக்கம் போல் ஸ்கூல் விட்டு வந்து என் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். காலையில் வந்து உருளைக்கிழங்கும் கொண்டைக்கடலையும் வறுவல் பண்ணியிருந்தேன். பட்டாணிக்கு பதில் கொண்டைக்கடலை ஊற வச்சு வறுவல் பண்ணியிருந்தேன். அது ஊற வச்சது என்ன ஆச்சுன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு செஞ்சுட்டேன். மீதி கொண்டைக்கடலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை மாற்றி வச்சுட்டு போயிருந்தேன். அதான் இப்போ சுண்டல் செய்யலாம்னு சொல்லிட்டு குக்கரில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து காஃபிக்கு வந்து பால் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. காலையில வந்து குட்டீஸ் வரல. இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து மீதி இருக்குது. நம்ம கொண்டைக்கடலையும் உருளைக்கிழங்கும் வறுத்தோம்ல, அதுவுமே இவ்வளோ இருக்குது. ரசமும் இருக்குது, இந்த வறுவலும் இருக்குது, அதுக்கப்புறம் சாம்பாரும் இருக்குது. நைட்டு வந்து டிஃபனுக்கு வந்து சாம்பாரும் இந்த வறுவலும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். மாவு இல்லை, அதனால் வந்து வேறு ஏதாவது தான் டிஃபன் செய்யணும். நைட் டின்னர் என்னன்னு நம்ம அப்புறமா பார்க்கலாம். சில நாள் வந்து டீ போடுவேன். இஞ்சி ஏலக்காய் எல்லாமே தட்டி போட்டு டீ போடுவேன். இன்றைக்கி வந்து ஃபில்ட்ரு காலைல தான் போட்டேன். ஃபில்ட்ரு வந்து அதில் நிறையா டிகாஷன் இருக்குது. சரி, டிகாஷன் போட்டு காஃபி போட்டுடலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2 நாள் தான் இன்றைக்கி போடுறேன். இன்னைக்கு காலைல சாயந்தரம் போடலாம், நாளைக்கு காலைல போடலாம். அதுக்கு மேலே இருந்தால் ஒரு மாதிரி அந்த காஃபியோட வாசனையே மாறிடும். மற்றபடி வீடு எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது பாருங்கள். என் ஹேண்ட்பேக்கு வீடெல்லாம் க்ளீனாக இருக்குது. நேற்றும் பூஜை, இன்றைக்கும் பூஜை. நேற்று வந்து பௌர்ணமி, இன்றைக்கி வந்து கிருத்திகை. அதனால் பூஜைங்கனால வீடு பெருக்கி பெருக்கிட்டு தான் போனேன். இது வந்து நேற்று ஈவினிங் வந்து நான் துவைச்சி காய வச்சது. இது வந்து முந்தா நாள் ஈவினிங் துவைச்சி காய வச்சது தான் மடிக்காமல் இருக்குது, மடிக்கணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மேலேருந்து அரும்பு பிரச்சனை வச்சுருக்காங்க, அது கட்டணும். கொண்டைக்கடலை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். வானலில் எண்ணெய் வச்சு ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். நான் எப்பயுமே தாளிக்க மாட்டேன், சும்மா உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்துருவேன் பசங்களுக்கு. இப்போ ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து தாளிக்கிறேன். கடுகு பொரிஞ்சிச்சு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் 2 காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தாளிப்பு எடுத்து இந்த கொண்டைக்கடலையில் நம்ம கொட்டணும். எப்பவுமே வேக வச்ச கொண்டைக்கடலை வந்து இந்த சூடான தாளிப்பில் போட்டால் அது ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி ஹார்டாகிடும். அதனால் நம்ம எப்பயுமே தாளிப்பு தான் எடுத்து இதில் சேர்க்கணும். சுண்டலும் ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் வந்து காலையில் வீட்டில் இருந்தனால அவங்க வந்து கிருத்திகை விரதம் ஒரு 12:30க்கெலாம் சாப்பிட்டாங்களாம். அதனால் வந்தோடனே பசிக்குது காஃபி போடுன்னு சொன்னாங்க. எப்பயுமே இப்படி சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நான் குளிச்சுட்டு வந்து டக்குன்னு வந்து செஞ்சேன். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.